ஆனால் Aadhav Arjuna அவர்கள் ஒரு அழகான அற்புதமான தெளிவான அரசியல் நீரோட்ட பாதையில் அண்ணன் எப்படியெல்லாம் காய் நகர்த்துவாருங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா அவரோட நான் பணியாற்றியவன். அவர் எப்படியெல்லாம் வியூகம் அமைப்பார் என்பது எங்களுக்கு நன்றாகவே தெரியும். இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் அவர் தன்னை இணைத்துக் கொண்டதற்கு பிறகு அவர் ஒரு விஷயத்தை சொன்னார் என்கிட்ட. Aadhav Arjuna வந்து சங்கியா இருந்தார், இப்போ வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிருக்கிறார். அதவனுடைய பார்வை என்னன்னு கேட்டால் அதுக்கு ஒரு பதில் இருக்கு. Aadhav Arjuna அவர்கள் முழுக்க முழுக்க ஒரு திராவிட தேசிய தலைவர்களை உள்வாங்கி கொண்ட ஒரு மகத்தான வளரும் தலைவராக இருக்கிறவர்.
சாதி ஒழிப்பை பேசக்கூடியவர், சாதி ஒழியணும்னு நினைக்கக்கூடியவர், சங்கராச்சாரியர் நல்லவர் அப்படின்னு சொல்ல முடியும்.
ம் ம் என்ன பிரச்சனை இல்லை தமிழ்நாட்டில்? பிரச்சனைகளுடைய அடிப்படையில் நாம் அரசியல் செய்யலாம் தான். அது உள்ளூர் அரசியல். அங்கே தமிழக வெற்றி கழகம் களத்திலே நிற்கிறது, திருப்பரங்குன்றத்தில் அவர்கள் அங்கே போராடி கொண்டிருக்கிறார்கள். எது அடையாளம், எது கலாச்சாரம், எது பண்பாடு என்பதை குழந்தைகளிடத்திலே சொல்லி வளர்த்தால்தான் நாளைக்கு இந்த தலைமுறை இந்த தேசத்தை வழிநடத்தும் என்கிற பார்வையில் நான் சொல்றேன். இந்த குழந்தைகள் அணியையே இவர் பணத்து முறையில் அவர் சொந்த உழைப்புல படத்துல நடிச்சு அவருக்கான ஒரு மாஸ்கிரேடுக்கு வாங்கின சம்பளத்தை வச்சு அரசியல் கட்சி நடத்துகிறார். நீங்க உங்களுக்கு எங்கிருந்து பணம் வந்துச்சு? கிட்டத்தட்ட 27 கோடி ரூபாயில ECRல வீடு வாங்குவதற்கு, கொடைக்கானல்ல வந்து ஏக்கர் கணக்கில் நிலத்தை வாங்குவதற்கு எப்படி உங்களுக்கு காசு வந்துச்சு? உங்க சொந்த ஊரான அரணையூர்ல ஒரு ஏக்கர்ல வீடு கட்டுறீங்களா, அது எங்கிருந்து வந்துச்சு காசு? தனியா நின்று பாருங்களேன். vijay இதுவரை கூட்டணியை பற்றியே பேசல. கூட்டணிகள் வந்தால் சேர்த்துக் கொள்வோம் தான் சொல்லியிருக்காரு.
இப்போ vijay வந்து சொல்லுவாரா, நாங்கள் வந்து எந்த கட்சியோடையும் கூட்டணி கிடையாது, seeman மாதிரி சொல்லுவாரா?
அப்படியெல்லாம் அவருக்கே தெரிஞ்சுதானே சொல்றாரு, கூட்டணிகள் வந்தால் ஏற்றுக்கொள்வோம்னு சொல்றாரு. அதுக்கு என்ன காரணம்? ஏன்னா இவங்க ஆட்சியில இல்ல இதுவரை vijay இல்ல.
நாளைக்கு அதிமுக சைடு போச்சுன்னா, நாளைக்கு அதிமுக சைடு அதிமுகவோட கூட்டணி வைக்காத உங்களை உறுதியா சொல்ல முடியுமா?
நான் தான் சொல்லிட்டேன்ல, vijay இருங்க.
ஏன் அவங்க கூட்டணி வைக்க மாட்டாங்களான்னு கேக்குறீங்களா?
ஆமா, ஆண்டவங்க நான் என்ன கேட்கறேன்னா, நான்
தமிழக வெற்றிகளும் அதிமுக கூட்டணி வைக்காத உங்களை அடிச்சு சொல்ல முடியுமா? Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் செயற்பாட்டாளர் Mukil Veerappan அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
பரபரப்பாக அரசியல் பேசப்பட்டுட்டு இருக்குது. தமிழக வெற்றி கழகம் கட்சி தொடங்கி இரண்டாவது ஆண்டு 26 தான் தன்னுடைய அரசியலுக்கான இலக்கு அப்படின்றத சொல்லியிருந்தாரு. இப்பொழுது தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் அப்படிங்கிறது எல்லா கட்சிகளையும் இன்னைக்கு இருக்குது. ஏற்கனவே ஜான் ஆரோக்கியசாமி, அதுக்கப்புறம் Aadhav Arjuna, இப்பொழுது பிரசாந்த் கிஷோர் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ தேர்தல் வியூகங்கள் மூலியமாக தான் தேர்தலை சந்திக்கிறது இப்படியெல்லாம் வந்துட்டு இருக்கு. இன்றைக்கு அதுக்கு seeman வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காரு. காசு கொழுப்புக்காக தான் இதெல்லாம் பண்றாங்க, vijay பண்றாரு அப்படின்ற மாதிரி சொல்றாருல. இந்த அரசியல் வியூகங்கள் இதெல்லாம் வச்சு ஒரு கட்சி வந்து வெற்றி பெற்ற முடியுமா? அதெல்லாம் நடைமுறைக்கு நடைமுறைக்கு உகந்ததா? அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க நீங்க இந்த விஷயத்த?
ஜான் போன்றவர்களும் மரியாதைக்குரிய எங்களது அண்ணன் Aadhav Arjuna போன்றவர்களும் அந்த இயக்கத்தினுடைய முன்னோடிகள். அவர்கள் ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் என்பதை கடந்து அண்ணன் Aadhav Arjuna அவர்கள் ஒரு அழகான அற்புதமான தெளிவான அரசியல் நீரோட்ட பாதையில் அவர் ஒரு இயக்கத்தை வழிநடத்த வேண்டும் என்கிற கொள்கை கோட்பாட்டோடு விடுதலை சிறுத்தைகளில் பயணித்த காலத்திலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிமைகளாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தையினுடைய இரண்டாம் கட்ட பொறுப்பாளர்கள் திட்டமிட்டு Aadhav Arjuna வை நீக்குவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்திடம் பேரம் பேசிக்கொண்டு Aadhav Arjuna வை வெளியேற்றினார். அது தலைவருக்கு தெரியுமா தெரியாதானே எனக்கு தெரியாது. ஆனால் தலைவர் நடவடிக்கை என்ன எடுத்தார்கள் என்றால் 6 மாத காலம் அவரை டிஸ்மிஸ் செய்து வைத்திருந்தார்கள். ஆனால் Aadhav Arjuna அவர்கள் தெளிவான முடிவோடு தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். ரொம்ப ரொம்ப தெளிவானது. நான் சொல்கிறேன், இப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கி உடனடியாக ஆட்சி கட்டிலுக்கு வந்தார். அவர் ஒரு மிகப்பெரிய நடிகர். திராவிட கொள்கைகளை பெருந்தகை பேரறிஞர் அண்ணாவிடமிருந்து கற்றுக்கொண்டவர். கருணாநிதியே எம்ஜிஆரை நம்பிதான் கழகத்தை ஓட்டினார்கள். இது அனைவருக்கும் தெரிந்தது. ஆனால் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் ஒரு மாபெரும் மக்கள் இயக்கமாக உருவெடுத்திருக்கிறது என்றால் vijay அவர்களுடைய அணுகுமுறை, அவர் எடுத்து வைக்கிற பாதை, அம்பேத்கரையும் பெரியாரையும் கொள்கை தலைவர்களாக நான் ஏற்கிறேன் என்று சொன்ன போதே இங்கே இருக்கிற திராவிட கட்சிகளுக்கு புலியை கரைத்தது. அதற்கு பக்கபலமாக இன்றைக்கு Aadhav Arjuna அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் பிரிவு மாநில பொதுச் செயலாளராக அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு அண்ணன் எப்படியெல்லாம் காய் நகர்த்துவாருங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா அவரோட நான் பணியாற்றியவன். சிதம்பரம் நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணன் திருமாவளவனை ஆதரித்து களத்திலே நின்றவர்கள் நான். அவர் எப்படியெல்லாம் வியூகம் அமைப்பார் என்பது எங்களுக்கு நன்றாகவே தெரியும். QR கோடை வந்து முதன் முதலாக ஒரு வேட்பாளருக்கு அறிமுகப்படுத்தியதே சிதம்பரம் தொகுதியில் தான், அனைவருக்கும் தெரியும். அண்ணன் Aadhav Arjuna அவர்கள் அதை தெளிவாக வரையறுத்து அந்த வெற்றியை இமாலய வெற்றியாக மாற்றினார். 3400 ஓட்டு வாக்குகளில் வித்தியாசத்தில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற எழுச்சி தமிழரை இந்த முறை 1,30,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைப்பதற்கு Aadhav Arjuna களப்பணி மிக அசாத்தியானது. இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் அவர் தன்னை இணைத்து கொண்டதற்கு பிறகு அவர் ஒரு விஷயத்தை சொன்னார் என்கிட்ட. கிளைக்கழகம், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கிளைக்கழகத்தினுடைய பட்டியல் அவர் கையில் இருக்கு. எல்லா வார்டுனுடைய பட்டியலும் Aadhav Arjuna கையில் இருக்கு. இது இன்னைக்கு எடுத்ததல்ல. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இதே பிரசாந்த் கிஷோர் அவர்களும் Aadhav Arjuna அவர்களும் களப்பணி செய்கிற போதே அந்த பட்டியல் தயாராகிவிட்டது. இந்த பட்டியலின் அடிப்படையில் தான் அன்றைக்கு திமுகவிற்கு இருவரும் வேலை செய்தார்கள், அதை வெற்றி பெற வைத்தார்கள். பிரசாந்த் கிஷோர் 13 ஆண்டுகளுக்கு முன்பு பாரதிய ஜனதாவை இந்திய திருநாட்டில் ஆட்சி அமைக்க உதவியவர்.
இல்ல திமுக ஒரு சின்ன சந்தேகம். இப்போ திமுகவோ அதிமுகவோ ஒரு கட்சி கட்டமைப்பு இருக்கு, பலம் இருக்கு, அடிமட்ட வரை அட்ரஸ் பண்ற அளவுக்கான ஒரு பூத் கமிட்டி வரை அமைக்கப்பட்டு இருக்குது. தமிழக வெற்றிக்கழகம் இப்பதான் எமர்ஜ் ஆகிற கட்சி, இப்பதான் உருவாகி இருக்கு, இப்பதான் ஒரு வருஷம் முடிஞ்சிருக்குது. இந்த கட்சிக்கு இந்த வியூகங்கள் மூலியமா எல்லாம் ஒரு வெற்றியை சாத்தியப்படுத்திட முடியுமா? அது நடைமுறை சாத்தியமா? அது டேட்டா வச்சுட்டு இருந்தா போதுமா?
திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவிற்கு கிராமங்களில் அடித்தளத்தை வைத்திருக்கிறதோ அதைவிட வலுவான இளைஞர்களுடைய அடித்தளத்தை தமிழக வெற்றி கழகம் வைத்திருக்கிறது.
அதுக்கு எடுத்துக்காட்டு என் ஊரே நான் சொல்லலாம். நான் கொள்கை பேசுகிறவன், கோட்பாடுகளுக்கு உட்பட்டு வாழ்கிறவன். என் ஊர் சாதாரண ஒரு சின்ன கிராமம். அங்கே கிட்டத்தட்ட 20 இளைஞர்கள் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்து கொண்டு களப்பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணம்? எப்படி மாறிச்சு? எல்லா ஊர்லுமே vijay அவர்களுடைய ரசிகர்கள் இருக்கிறார்கள். ரசிகைகள் தான் முக்கியம். இந்த தேர்தல் அதான் நடக்க போகுது. ரசிகர்களை விட ரசிகைகள் vijay அவர்களுக்கு எல்லா கிராமத்திலும் இருக்கிறார்கள். சில கிராமங்களில் அவர்களே களப்பணியை தொடங்கி இருக்கிறார்கள்.
ரசிகர்கள் இருப்பாங்க, அவங்க எல்லாம் ஓட்டரசா மாறுவாங்களா?
கண்டிப்பாக மாறும். புதிய வாக்காளர்கள் 1.5 கோடி வாக்காளர்கள் நிச்சயமாக தமிழக வெற்றி கழகத்தில் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு நான் புள்ளி விவரப்படி சொல்லுகிறேன், 80 லட்சம் வாக்குகளை தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பாக பெறும். எழுதி வச்சுக்கோங்க. நீங்க என்னென்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க தமிழக வெற்றி கழகத்தை பத்தி? அவர் என்னைக்கு பரந்தூர் விமான நிலைய பிரச்சனைக்கு போனாரோ அரசியல் அத்தனை பேருக்கும் நிர்மூலமாகி விட்டது. வேங்கவயலுக்கு போறேன்னு சொன்ன உடனே வேங்கைவயல்ல குற்ற நகல் அறிக்கையை கொடுத்து குப்பை நகல் அறிக்கையா மாத்திட்டாங்க. போறேன்னு சொன்னதுக்கே, ஆனால் போகிறார் என்பதுதான் உண்மை. ஆனால் Aadhav Arjuna அவர்கள் வேங்கைவயல் பிரச்சனையை கையிலே எடுத்து அந்த வழக்கை நடத்தி கொண்டிருப்பவர் Aadhav Arjuna. தெரியுமா உங்களுக்கு? வேங்கைவயல் வழக்கை யார் நடத்துறா? அவர் அதான் முதவே சொன்னேன், தெளிவான அரசியல் பாதையில் அண்ணன் Aadhav Arjuna காலடி வைத்திருக்கிறார். மேலவளவு முருகேசன் உள்ளிட்ட 6 பேர் படுகொலைக்கு போனதற்கு பிறகு அன்றைக்கு விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் இருந்த Aadhav Arjuna அவர்கள் ஒரு சொல்லாடலை சொன்னார். vijay வந்து சந்திங்க அண்ணார். சும்மா சொல்லிட்டு வந்தாரா? விரைவில் மதுரை மேலவளவுக்கும் vijay அவர்கள் செல்ல இருக்கிறார் என்பதை நான் சொல்லுகிறேன். இது எல்லாம் எதற்காக? அடித்தட்டு மக்களுடைய அன்றாட சுதந்திர விடுதலைக்கான போராட்டத்தை vijay அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார். அதற்கு பக்கபலமாக அண்ணன் Aadhav Arjuna அவர்கள் களத்தில் இறங்கி அடித்துக் கொண்டிருக்கிறார். அதான் நடக்குது. இப்ப நான் கேட்கிறேன், பிரசாந்த் கிஷோர் வந்து விஜயை சந்திச்சுட்டு போயிட்டாருன்னு சொன்னோன்னே யாருக்கு புளிய கரைச்சிருக்கு? ஆளும் திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு
அவங்களுக்கு எதுக்குங்க புளியை கரைக்கணும்?
கரைக்கும் பாருங்க, பொறுத்திருங்கள், கூட்டணி மாறும். இந்த கூட்டணி நீடிக்கும் நீங்க நினைக்கிறீங்களா? திமுக கூட்டணி எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், 2026 திமுக கூட்டணி சிதறுகிறது. அதற்கான கட்டமைப்பை தான் அண்ணன் Aadhav Arjuna அவர்கள் தெளிவாக வரையறுத்து வேலையை தொடங்கியிருக்கிறார். அதனுடைய முதல் வெளிப்பாடு தான்
இல்ல, இந்த தேர்தல் பிரசாந்த் கிஷோர் மூலியமாக தான் ஒரு வெற்றியை சாத்தியப்படுத்திட முடியும் அப்படின்னா திமுக என்ன விலை கொடுத்தாலும் அவர் தக்க வச்சிருக்காதா?
பிரசாந்த் கிஷோர் யார் பேச்சை கேட்பாங்க? ஸ்டாலின் பேச்சை கேட்பாரா? Aadhav Arjuna பேச்சை கேட்பாரா? Aadhav Arjuna அவர்களும் பிரசாந்த் கிஷோர் அவர்களும் நீண்ட நெடிய நண்பர்கள்.
இல்ல, அப்படி இவருடைய தேர்தல் வியூகம் தான் அவங்களுக்கான வெற்றியை சாத்தியப்படுது. என்ன விலை கொடுத்தாலும் அதை தக்க வைக்கணும் தானே பார்த்திருக்கோம்.
முடியாது, அதுக்கு வாய்ப்பு இல்லை. தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் அவர்கள் சரியாக துல்லியமாக ஒரு விஷயத்தை கணித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அவர் போட்டியிடக்கூடிய அவர் கட்சி போட்டியிடக்கூடிய பீகார்ல ஒர்க் அவுட் ஆகலையே.
அது வேறு, பீகாருடைய சூழலியல் வேறு.
அதே தேர்தல் வியூகர் தாங்க, அதே தேர்தல் வியூகர் தான்
பீகாருடைய சூழலியல் வேறு, இந்த மண் சூழலியல் வேறு. அங்க நிதிஷ்குமார் இருக்க பாரதிய இருங்க, என்ன பேச விடுங்க.
அப்போ தேர்தல் வியூகங்கள் மூலியமால வெற்றி பெறல. ஏற்கனவே இங்க வந்து எப்படி ஒரு பல்ஸ் இருக்குதோ அதற்கு தகுந்த மாதிரி இவங்க வகுக்கிறாங்கன்னு வேணா சொல்லலாம்.
இங்க பாருங்க, பிரசாந்த் கிஷோர் வியூக வகுப்பாளரில் திறம் பெற்றவர், அரசியல் கட்சி நடத்துபவரில் திறன் இல்லை, தோல்வியுற்றிருக்கிறார். இங்கே வந்து அவர் அரசியல் நடத்தவல்ல, இங்கே தேர்தல் வியூக வகுப்பாளராக வந்திருக்கிறார். இப்போ vijay அவர்கள் வலுவான ஒரு கட்டமைப்பை உருவாக்கி கொண்டே இருக்கிறார். வலுவான அபரிமிதமான வலுவான ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அந்த தளத்தில் இப்போ என்ன சொல்றாங்க, ஒரு வீட்டில் 2 பேர் இருந்தாலும் ஒரு ஓட்டு வாங்குங்கிற ரீதியில தான் இன்னைக்கு திட்டம் வகுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
திட்டம் வகுக்கலாங்க, நடக்கணும்ல.
நடக்கும். ஏன் நடக்காது? ஏங்க ஸ்டாலினுக்கு நடக்கும்போது விஜய்க்கு நடக்காதா?
இல்ல கட்சிக்கு ஒரு இணைய ஒரு அணிகள்லாம் போட்டிருக்கிறாங்க.
இந்த அதான்
குழந்தைகள் அணி, இளைஞர்கள் அணி இப்படிலாம் போடுவாங்க. குழந்தைகள் அணி அப்படின்னு ஒண்ணு உருவாக்குவது முதல்ல சட்டப்படி சரியா குழந்தைகள் அணிங்கிறது?
நல்ல கேள்வி. இன்றைக்கு குழந்தைகள், நாளைக்கு இளைஞர்கள். இந்த குழந்தைகளுக்கு இன்றைக்கே பாடம் படிப்பதற்கான சூழல்களை, திராவிட இயக்க கொள்கைகளை, பெரியாருடைய போதனைகளை, புரட்சியாளர் அம்பேத்கருடைய எழுத்துக்களை, அவருடைய சமூக நீதியை பற்றி குழந்தைகளுக்கு பாடம் எடுத்தாக வேண்டும் என்கிற கட்டாயத்தில் இன்றைக்கு குழந்தைகள் அணியை உருவாக்குறது. இதுல என்ன தப்பு இருக்கு சொல்லுங்க? இதுல என்ன தப்பு இருக்கு? அடுத்த தலைமுறையை உருவாக்குவதற்கு இன்றைக்கு ஒரு தந்திர அரசியல் அது.
இல்ல சிறுபான்மையினர் அணின்னு ஒண்ணு இல்ல, பிற்படுத்தப்பட்ட அணி, பட்டியல் சமூக அணி, அப்படி எதுவுமே அது உள்ள இல்லையே.
ஈழத்தில் 28 அப்படி எப்படி வைக்கணும்? சாதி ரீதியாக அணி வைக்க முடியாதே. இது திராவிட இயக்கம் இல்ல.
சரி, சிறுபான்மையினர் அணிங்கிறதையும் இப்போ seeman ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாரு, இவரெல்லாம் பெரும்பான்மை அப்படின்னு அறிவிச்சாரு.
சீமானை விடுங்க, seeman
இப்ப அந்த மாதிரி சிறுபான்மையினர் அணிங்கிறது ஒண்ணு தேவையில்லையா?
தேவையில்லை, அது சீமானை விட்டு சொல்லுங்க. அவரெல்லாம் பற்றி பேசி விளம்பரம் தேடுறீங்க இல்லையா? பேசுங்க, vijay பற்றி பேசுங்க, பேசிக்கிட்டே இருப்போம். நிறைய விஷயங்கள் இருக்கு. 28 நட்சத்திரங்களை பொறித்திருக்கிறார் தன்னுடைய கொடியில். 28 அணிகளை உருவாக்குகிறார். வாகைப்பூவை பிரகாசமாக வைத்திருக்கிறார். ஒரு கொள்கை இருக்கிறது, கொடியிலேயே ஒரு கொள்கைகள் இருக்கு, கோட்பாடுகள் இருக்கிறது. அந்த கொடிக்கு விளக்கம் இருக்கிறது. அந்த கொடியினுடைய சிந்தனைகளை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்கு தமிழக வெற்றி கழகம் வீதிகள் தோறும் அல்ல, வீடுகள் தோறும் இன்றைக்கு இறங்கி விட்டார்கள். காலம் பதில் சொல்ல காத்திருக்கிற, நீங்க பொறுத்துருங்க. நான் இப்ப சொல்லிட்டு போறேன், திமுக கூட்டணி உடைகிறது.
இல்ல அந்த பட்டியல 9வது இடத்துல ஒரு 3 டிரான்ஸ்ஜெண்டர் அவங்களோட வைக்கிறாங்க. அதுல 9ன்னு பார்த்து வைக்கிறது தற்செயலா நடந்ததா, இல்ல அந்த கான்சியஸா கூட அவங்களுக்கு அது தெரியலையா, தப்புங்கிறது தெரியலையா?
என்ன 9? புரியல, என்ன 9? ஒரு எண்ணிக்கை அவ்வளவுதானே. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கைகளை முதல்ல உள்வாங்குங்க. உள்வாங்கிட்டீங்கன்னா இதெல்லாம் வராது உங்க வாயில. அது தெளிவான அரசியல் நீரோட்ட பாதையில் அனைவரும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கிற அழகிய தத்துவத்தை அவர் சொல்லிட்டாரு. அப்புறம் எதுக்கு இதெல்லாம்? அங்கேயே முடிஞ்சு போச்சுல்ல.
இல்ல இப்போ தைப்பூசத்துக்கு நெத்தி வாழ்த்து சொல்றாரு vijay அவர்கள், வாழ்த்து சொல்றாரு.
ஆமா ஆமா.
இதே இதுல இந்த முருகன் கோயிலை வச்சுதான் திருப்பரங்குன்றத்துல இப்படி ஒரு விஷயம் நடக்குது. அது குறித்து எந்த கண்டனமும் vijay தரப்புல சொல்லல. அவருடைய கொள்கை தலைவரான பெரியாரை குறித்து இங்க ஒரு மோசமான வகையில ஒரு அவதூறுகள் பரவப்படுது. அதை பத்தியில எந்த பதிலையும் அவர் சொல்றதே இல்லையே.
தமிழர்களின் வாழ்வியலில் கலந்தது தைப்பூச திருவிழா. திருப்பரங்குன்றத்தில் நடந்தது ஒரு அந்த ஊருக்கான ஒரு அந்த கோயிலுக்கான ஒரு இண்டிவிஜுவல் பிரச்சனை. அது மட்டும் இல்லை, அதை திட்டமிட்டு RSS பாஜக வந்து வேலையை செய்கிறது.
அது குறித்து எந்த கவுண்டர் அவுட் அவர் தரப்புல இல்லையே, ஒரு ட்விட்டு கூட வரலையே.
இங்க இங்க இருங்க இருங்க, நீங்க ஏன் அதை அவசரப்படுறீங்க? ஏன் அவசரப்படுறீங்க? எல்லாத்துக்கும் பதில் இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்கு. இப்ப தைப்பூச திருவிழாவை தமிழர்கள் கொண்டாடுகிறார்கள், இந்துக்கள் நான் சொல்ல மாட்டேன். புரியுதுங்களா? இந்துக்கள் வேறு, தமிழர்கள் வேறு என்பதை நீங்கள் அறியவில்லை என்றால் அதற்கு நான் பொறுப்பு இல்லை. ஆக தைப்பூசம் என்பது தமிழர்களுடைய விழா, அதற்கு தமிழக வெற்றி கழகம் வாழ்த்து சொல்லியிருக்கிறது. திருப்பரங்குன்றம் பிரச்சனைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கிற பிரச்சனைகளை பற்றி ஒவ்வொரு நாளும் அறிக்கை கொடுக்கலாம். அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. என்ன பிரச்சனை இல்லை தமிழ்நாட்டில்? அது பிரச்சனைகளுடைய அடிப்படையில் நாம் அரசியல் செய்யலாம் தான். அது உள்ளூர் அரசியல். அங்கே தமிழக வெற்றி கழகம் களத்தில் நிற்கிறது திருப்பரங்குன்றத்தில். அவர்கள் அங்கே போராடி கொண்டிருக்கிறார்கள். இயல்பு நிலை என்னவோ அதுதான். நான் என்ன முருகன் வந்து அசைவம் சாப்பிடாம வாழ்ந்தவனா? நான் கேட்கிறேன், வேட்டைக்கு போனது எதுக்கு? அப்ப அங்க இருக்கிற சிக்கந்தர் திருத்தலத்தில் ஆடு வெட்ட இவங்களுக்கு ஏன் குடையுது? நான் அதை தான் கேட்கிறேன். அவர்கள் ஆண்டாண்டு காலமாக.
இல்ல, பெரியார் வந்து கொள்கை தலைவரா அறிவிச்சாரு.
ஆமா,
பெரியாரை பற்றி ஒரு மோசமான ஒரு விமர்சனங்களை ஒரு தரப்பு வச்சிட்டு இருக்காங்க. அது தன்னுடைய கொள்கை தலைவரை பத்தி இப்படி வைக்குமோ அதை பத்தி கூட ஒரு கவுண்டர் இல்லையே.
பேசுபவர்கள் பேசட்டும், தூற்றுபவர்கள் தூற்றட்டும். பெரியாருடைய சிந்தனைகளையும் கொள்கைகளையும் அவருடைய வாழ்வியலையும் எவராலும் மறைத்து விட முடியாது. சில்லறைகளுக்கெல்லாம் போய் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay வந்து பதில் சொல்லிக்கிட்டு இருக்கணுமா? நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம்.
ம்
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அவர் சில்லறைகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய தேவையில்லைன்னு கடந்து போயிட்டு இருக்கிறாரு.
ம்
பெரியாரை அவர் எங்கே கொண்டு போய் நிறுத்த போறாருங்கிறது எதிர்காலம் தீர்மானிக்க இருக்கிறது. நான் அதுக்குத்தான் அந்த அந்த குழந்தைகள் அணி, அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும்.
சரி, இப்போ
இது சும்மாலாம் அடிதா அடியா. ஏன்னா ஈழத்திலேயும் தேசிய தலைவன் செஞ்சோலையில் பிஞ்சுகளை படிக்க வைத்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இறுதியில் சிங்களவன் நஞ்சை கொட்டினான், அது வேறு கதை. ஏன் அவர்களை பிஞ்சிலே உருவாக்கினார் தலைவர்? எது அடையாளம், எது கலாச்சாரம், எது பண்பாடு என்பதை குழந்தைகளிடத்திலே சொல்லி வளர்த்தால்தான் நாளைக்கு இந்த தலைமுறை இந்த தேசத்தை வழிநடத்தும் என்கிற பார்வையில் நான் சொல்றேன். இந்த குழந்தைகள் அணியையே எம் தேசிய தலைவனிடமிருந்து vijay கற்றுக்கொண்டிருக்கிறார். அது சாதாரணமாக நீங்க எடுத்துக்கிட்டு போக முடியாது, நீங்க கடந்து போயிட முடியாது. இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியலில் இன்றைக்கு தெளிவான திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்றுதான் என்கிற ஒற்றை கொள்கையோடு நேற்றைய தினம் நான் எழுச்சி தமிழர் திருமாவளவன் திராவிடத்திற்கு அழகான பதில் சொல்லியிருக்க. திராவிடம் என்கிற ஒரு சொல்லாடல் மட்டுமே, அதற்கு வரையறை இல்லை, கோட்பாடுகள் இல்லை, கொள்கைகள் இல்லை, எல்லை கோடுகள் இல்லை என்று தெளிவாக வரையறுத்து சொல்லுகிறார். அது ஒரு சொல்லாடல். அந்த சொல்லாடலுக்குள் ஒளிந்திருக்கிற தமிழ் தேசியம்தான் உண்மையானது என்பதை பறைசாற்றுகிற விதத்தில் இன்றைக்கு vijay அவர்கள் தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று இந்த மண்ணிற்கு பறைசாற்றிய பசும்பொன் திருமகனாருடைய கொள்கையிலும் இதற்குள் அடங்கியிருக்கிறது. என்ன சொன்னாரு? திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்றுதான், நாங்கள் ஒரு கையில் பிடித்து கொண்டு நாங்கள் நடையை கட்டுகிறோம் என்று தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay அவர்கள் களத்தில் இறங்குகிறார். அந்த களத்திற்கு ஆதரவாக, பக்கபலமாக, உறுதுணையாக, ஒரு போர் தலைவனாக Aadhav Arjuna அவர்கள் களத்தில் இறங்கிவிட்டார். காலம் காத்திருக்கிறது, பாருங்கள். 2026 தேர்தல் என்பது
இல்ல, அது இப்போ அதிமுகவுடைய கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்க மாதிரி ஒரு பேசுறாங்க. ஐயநாதன் அவர்கள் போன்றவர்கள்லாம் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க. இப்போ vijay முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டு அணியோட தான் கூட்டணி அப்படின்னா இது சாத்தியமா? அதிமுக அப்படி ஏற்றுக்கொள்ளுமா? இது முதல்ல நடைமுறை சாத்தியமா? இது
இதுவரை தமிழக வெற்றி கழகம் கூட்டணி வைத்துதான் நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவோம், அதுவும் குறிப்பாக அதிமுகவோடு கூட்டணி வைத்து தான் நாங்கள் அதிகாரத்தை கைப்பற்றுவோம் என்று எந்த இடத்துலையும் சொல்லல.
vijay சொன்னதாக தான் எங்க டீம் பேசிட்டு இருக்காங்க தான் ஐயநாதன் சொல்றாரு.
அது இப்போ ஐயநாதன் வந்து நான் இங்கே கேட்குறேன், ஒரு அறைக்குள்ள ரகசியமாக உங்களை மதிச்சு கூப்பிட்டு வச்சு ஒரு கருத்தியலை கேட்குறாரு ஒரு தலைவர்னு சொன்னால் அந்த கருத்தியலை உள்ளுக்குள்ளே அதை வச்சுக்கணும். வெளியில் வந்து இல்லை இல்லை நான் இருங்க இருங்க இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, வெளிப்படையாக ஒரு மேடையில் பேசியிருந்தால் பிரச்சனை இல்லை.
மக்களுக்காக தானே கட்சி அது, மக்களுக்கான கட்சி தானே அது, அதுல என்ன ரகசியம்? அப்புறம்
உங்கள் மேலே மரியாதை வச்சு உங்கள் மேலே மதிப்பு வச்சு ஒரு தலைவர் கூப்பிட்டு உங்களை உட்கார வச்சு சில கருத்தியல்களை பேசுகிற போது அந்த பேச்சை நீங்கள் வெளியில் வந்து வெளியிடுவது என்பது இருங்க, மக்களுக்கான கட்சி சில அப்போ நீங்கள் இல்லை இருங்க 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 வியூகங்கள் இருங்க.
இல்ல பேசுற இல்ல மக்களுக்காக தானே கட்சி தானே அது, மக்களுக்கான கட்சி தானே, ஒன்றும் ரகசிய இயக்கம் கிடையாதுல்ல. மக்களுக்கான கட்சி, ரகசிய இயக்கம் எதுவும் கிடையாதுல்ல. அதுதான் நோக்கம் அப்படிங்கும்போது அது வெளிப்படையா பேசுறதுல என்ன தப்பு இருக்கு?
ஒரு அரசியல் தளத்தில் வியூகங்களை சில இடங்களில் ரகசியம் பாதுகாக்கப்பட வேண்டும். இப்போ நான் கேட்குறேன், திமுக கிட்ட எவ்வளோ ரகசியம் இருக்குன்னு சொல்லவா? ஏன் ரகசியம் கேட்குறாங்க? மக்கள் இயக்கம் தானே. அதிமுக கிட்ட வந்து மக்கள் இயக்கம் தானே.
அதிமுக கூட்டணி அப்படின்னு ஒரு விஷயம் வைக்கும் போது
அதிமுகவோட கூட்டணி என்பதை வரையறுக்கல. இது எதுக்கு பேசணும்? அதிமுகவே இங்கே உடஞ்சிக்கிட்டு இருக்கு, எப்படி கூட்டணி ஆகும் சொல்லுங்க? அங்கே செங்கோட்டையனுக்கு இங்கே பல்ஸ் ஏறிக்கிட்டு இருக்கு, இறங்கிக்கிட்டு இருக்கு. எடப்பாடிக்கு டெட்படியாக போறாரு. அந்த லெவலில் தான் இன்னைக்கு அவருடைய அரசியல் காய்கள் போய்கிட்டு இருக்கு. அதிமுகவை சுக்குநூறாக உடைப்பதற்கு RSS Sangh Parivar கும்பல்கள், பாரதிய ஜனதா உள்ளிட்ட அத்தனையும் வேலை செய்து கொண்டிருக்கிறது, உடைந்து கொண்டிருக்கிறது. நீங்க விஜயை கை வைக்க சொல்லுங்க பாப்போம், சவால் விடுறோம்.
சரி, பிரசாந்த் கிஷோருக்கு பின்னாடி ஒரு பாஜக ஒரு சங்கியல் அப்படின்ற மாதிரி பல பார்வைகள் வைக்கப்படுது. பிரசாந்த் கிஷோர் வந்து அந்த சங்கியெல்லாம் கிடையாது அவங்க பார்வையில.
ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளரை போய் நான் சங்கி சங்கி இல்லாதவர்கள்லாம் பேச வரல.
பாஜகவுக்கு ப்ரோ பாஜகவை இருந்தாரு, ப்ரோ மோடியா இருந்ததுங்க உண்மைதானே.
ஒரு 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 விஷயம் இல்லை ஒரு விஷயம், அவர் தேர்தல் வியூக வகுப்பாளர், அதுக்குள்ள நீங்கள் கொள்கையில கொண்டு வந்து திணிக்கக்கூடாது. Aadhav Arjuna வந்து சங்கியா இருந்தார், இப்போ வந்து விசி இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிருக்கிறார். அதவனுடைய பார்வை என்னன்னு கேட்டால் அதுக்கு ஒரு பதில் இருக்கு. Aadhav Arjuna அவர்கள் முழுக்க முழுக்க ஒரு திராவிட தேசிய தலைவர்களை உள்வாங்கி கொண்ட ஒரு மகத்தான வளரும் தலைவராக இருக்கிறவர். அவர் வந்து ஒரு வியூகம் அமைக்கிறார் மதிநுட்பமாக.
சங்கராச்சாரியார் நல்லவர்னு பேசினாரு, அது திராவிட தலைவரை உள்வாங்கினவரா?
யாரு அவரே அதற்கு விளக்கம் சொல்றார். நான் ஃப்ளோவில் அதை சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு அவரே சொல்லியிருக்கிறார். நீங்கள் அவர்கிட்ட கூப்பிட்டு வச்சு விளக்கங்களுக்கு நான் வேணா கூட்டி என்ன விடுறேன், பேட்டி கொடுங்க, பேட்டி எடுங்க, அவரே சொல்லியிருக்கிறார்.
உள்ள இருக்கிறது தானே வரும்.
தன்னிலே விளக்கம் சொல்லியிருக்கிறார். ஃப்ளோவில் நான் சொன்னேன், இல்லைன்னு சொல்லலைன்னு சொல்லிட்டாரு.
இல்ல, சாதி ஒழிப்பை பேசக்கூடியவர், சாதி ஒழியணும்னு நினைக்கக்கூடியவர் சங்கராச்சாரியர் நல்லவர் அப்படின்னு சொல்ல முடியும்?
ம் ம்
Mukil Veerappan அப்படி சொல்லுவாரா?
நான் என்ன கேட்குறேன்னா, சங்கராச்சாரியார் ஒருத்தர் ரெண்டு பேராக வாழ்ந்தான் சொல்லுங்க. ஆண்டாண்டு காலமாக சங்கராச்சாரியார் எத்தனை பேர் வாழ்ந்துட்டு போயிட்டான்.
சங்கராச்சாரியார் வாழ்ற சங்கராச்சாரியார் ஆரவங்களுடைய அரசியல் நோக்கம் என்ன?
நீங்கள் கடைசியாக இருங்க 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 இருங்க, அவங்களுடைய நோக்கம் நம்மளுக்கு புரியும். அவங்களே பிரித்தாளுகிற திறமை.
இல்ல, சாதி ஒழிப்புங்கிற கண்ணோட்டத்துல இருந்து நீங்க சாதி ஒழிப்பை பேசுறீங்க, தலித்துகளுக்கான அதிகாரம்னு Aadhav Arjuna பேசுறாரு.
நான் அவர் தான் இல்லை இல்லை நான் இல்லை
அப்படி இருக்கும்போது இது எப்படி, இது முரண்பாடு இல்லையா?
இல்லை நான் தான் சொல்லிட்டேனே, அவர் அழகாக சொல்லிட்டார். ஃப்ளோவில் நான் சொல்லிட்டேன், அது வருத்தத்துக்குரியதுன்னு சொல்லிட்டாரு. திருப்பி அதுக்குள்ள நீங்கள் நுழையிறீங்க. நான் ஃப்ளோவில் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஃப்ளோல தாங்க உள்ள தானே வெளியே வரும்.
இல்லை நான் என்ன கேட்கிறேன்னா, இல்ல நான் என்ன அப்படியெல்லாம் இல்லை, ஒரு ஒரு விஷயத்தை சொல்லி கடந்து போகணும்னு நினைச்சாரு. இன்னொன்று, அவர் கொடுக்கப்பட்ட அந்த 11 நிமிடத்துல எல்லா செய்தியும் சொல்லணும்னு நினைச்சாரு. காஞ்சி சங்கராச்சாரியரை பத்தி சொல்லும்போது விரிவா சொல்லணும், சொல்ல முடியல. காஞ்சி சங்கராச்சாரின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போனதை நீங்க இன்னைக்கு கொக்கி வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. அவர் பேசிய எத்தனையோ நல்ல விஷயங்கள். நான் கேட்கிறேன், வேங்கவேலுக்காக போராடுறாரு, அதை பத்தி பேசுங்க. இது தீவட்டிப்பட்டிக்காக போராடணும்னு நினைக்கிறாரு, அதை பத்தி பேசுங்க. நம்ம மேல உள்ள முருகேசன் படுகொலையை பற்றி பேசணும்னு நினைக்கிறாரு, அந்த குடும்பங்களுக்கெல்லாம் நிதி உதவி கொடுக்கணும்னு.
சாதி ஒழிவு உறுதியானவரா அப்படிங்கிறத நான் கேட்கிறேன்.
இல்லை இல்லை இல்லை, ஏன் உண்மை இல்லாமல் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு? ஏன் சொந்த காசை செலவழிச்சு வேங்கவேலுக்கு கேஸ் நடத்தணும்? அவருக்கு என்ன வந்திருக்கு? அதை பத்தி பேசுங்கன்னா ஏன் அதை பத்தி பேசவே மாட்டேங்கிறீங்க? ஏதோ ஒரு வார்த்தை ஃப்ளோவில் வந்ததை போய் அது குற்றம் குறை, இது என்னது? இது என்ன தர்மமா? நான் கேட்கிறேன். அவர் ஒரு தெளிவான வரையறை கோட்பாட்டோடு பெரியாரையும் அம்பேத்கரையும் இதயத்தில் சுமந்து கொண்டு அவர் அரசியலில் இன்னைக்கு கால் பதிச்சு ஓடிட்டு இருக்கிறாரு. அதை பத்தி பேசுங்கன்னு சொன்னா ஒரு ஃப்ளோவில் வந்த வார்த்தையை வச்சுக்கிட்டு தூக்கி அவரே சொல்லிட்டார் அழகா, நான் ஒரு கண்டென்ட்டை பேசுவதற்காக வந்தேன், அந்த கண்டென்ட்ல அடங்கி இருக்கிற கூறுகளை பற்றி விரிவாக பேசுவதற்கு நேரம் இல்லை, ஆகையால் காஞ்சி சங்கராச்சாரி என்கிற ஒற்றை வார்த்தையை நான் சொல்லி கடந்து போனது குற்றமாக இருந்தால் அது வந்து நான் வந்து அதை அந்த தவறை உணர்றேன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன இருக்கு?
பாக்குறவங்களுக்கு அது தெரியும்.
இல்லை இல்லை, அதுல என்ன தவறு இருக்கு சொல்லுங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இவ்வளவு கேள்வி கேட்குறீங்க, ஆரிய பார்ப்பனர்களோடு கூட்டணி இல்லாம எந்த இயக்கங்கள் இதுவரை வந்திருக்கு சொல்லுங்க. சீமானை விட்டுருங்க, அவன் சீமானை வந்து RSS ஆயிட்டாரு, RSS பிரச்சார பிறங்கி.
இல்ல பணத்திமிர்ல தான், பணத்திமிரு அது அப்படின்றாரு.
ஏன் இவர் திருநெல்வேலி திமிரில் பேசலையா? இவர் பணத்திமிரில் அவர் சொந்த உழைப்புல படத்துல நடிச்சு அவருக்கான ஒரு மாஸ்கிரேடுக்கு வாங்கின சம்பளத்தை வச்சு அரசியல் கட்சி நடத்துகிறார். நீங்க உங்களுக்கு எங்கிருந்து பணம் வந்துச்சு? கிட்டத்தட்ட 27 கோடி ரூபாயில ECRல வீடு வாங்குவதற்கு, கொடைக்கானல்ல வந்து ஏக்கர் கணக்கில் நிலத்தை வாங்குவதற்கு எப்படி உங்களுக்கு காசு வந்துச்சு? உங்க சொந்த ஊரான அரணையூர்ல 1 ஏக்கர்ல வீடு கட்டுறீங்களா, அது எங்கிருந்து வந்துச்சு காசு? திரள்நிதியிலிருந்து வந்ததா? என் தம்பிகள் வெளிநாடுகளில் சம்பாதிக்க போனவர்கள் கொடுத்த தொகை, என் ஈழத்தின் போராளிகளாக வாழ்ந்தவர்கள் அல்லது ஈழத்திற்காக தன்னை தியாகம் செய்தவர்கள் வெளிநாடுகளில் போய் உழைத்த பணத்தை கொளுத்து தின்ன seeman எப்படி வந்து vijay சொல்லலாம்? நான் கேட்கிறேன், அவர் என்ன vijay கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறாரா? ஆத்து மணல் கடத்தணுன்ட்ட போய் காசு வாங்கினாரா? மலையில உடைக்கிறான் அவன்கிட்ட போய் காசு வாங்கியிருக்கிறாரா உங்களை மாதிரி? இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, தாது மணல் கொள்ளையடிக்கிறவன்ட்ட போய் உங்கள்கிட்ட கை நீட்டி காசு வாங்கினாரா அவரு உங்களை மாதிரி?
என்னன்னா இல்ல இன்னொரு விஷயம்
என்ன பேசுறீங்க நீங்க? அவர் சொந்த உழைப்பில் உழைத்து நடித்து வந்த பணத்தில் அரசியல் கட்சி தொடங்கி இந்த மக்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு களத்துக்கு கொண்டு. நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கிறீங்க? உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு?
இல்ல, இப்ப vijay அவர்கள் இப்ப அரசியலுக்கு வந்துட்டாரு, ஒரு வருஷம் மேல ஆயிப்போச்சு. என்ன நோக்கத்துக்கு, அதாவது ஒரு சினிமாவோட கரியர் உச்சத்துல இருக்கிறாரு, இந்த விஷயத்துல எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆகி நான் இப்படி அரசியலுக்கு வந்தேன் அப்படிங்கிறதுக்கான எந்த விளக்கும் இது வரையும் கொடுக்கலையே.
டிஸ்டர்பன்சபிள் இல்லை, அவர் அதற்காக அரசியலுக்கு அல்ல, மக்களுக்கு ஏதாவது சேவை செய்ய வேண்டும் மக்களுக்கு.
அதான் எந்த புள்ளியில இப்போ அரசியல்னா இப்போ இளமையிலேருந்து அந்த ஆர்வத்திலேயே வரக்கூடியவங்க இருப்பாங்க.
இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன்,
இந்த ஒரு விஷயம் என்னால பொறுக்க முடியல, இனி நம்ம இந்த கரியர் வேண்டாம், மக்கள் காப்போம் அப்படிங்கிற ஏதோ டேர்னிங் பாயிண்ட் இருக்கு. அப்படி எதுவுமே இது வரையும் அவர் வந்து எதுவுமே சொல்லி செலவுக்கு
எல்லாமே இருக்கு. இல்லை, முதல்ல பள்ளிகளில் நடக்கிற சாதிய அல்லது வன்கொடுமைகளை அவர் கவனத்தில் எடுத்துக்கிட்டு தான் பள்ளிக்கூடத்தில் முதல்ல குறி வச்சார். டோட்டலாக உள்ளே இறங்கி பார்க்கும்போது எல்லா இடத்துலையுமே எல்லா இடத்துக்கும் பிரச்சனை இருக்குது. இப்போ எல்லா பிரச்சனையுமே இருக்கிற அரசுகள் நம்ம அந்த மக்களுக்கு எதுக்கு தேவை?
இல்ல, அதெல்லாம் அரசியலா வந்ததுக்கு அப்புறம் தான் பள்ளி மாணவர்களை கூப்பிட்டு வச்சு பண்றாரு.
ஏன் அதுக்கு முன்னாடியே பண்ணியிருக்கிறாரே?
அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு 2 வருஷம் முன்னாடி தான் பண்றாரு.
இருங்க, அதுக்கு முன்னாடியே இங்கே பாருங்க,
முதல் இதுலயே 234 தொகுதிக்குன்னு ஆரம்பிக்கிறாரு.
vijay மக்கள் இருங்க, vijay மக்கள் இயக்கமாக இருக்கிற போதே மாணவ செல்வங்களுக்கு அவர் பேருதவியை செய்தவர். அதெல்லாம் நீங்கள் மறந்துட்டு ஏதோ ஒன்று கலந்து பேசாதீங்க. அரசியல் இயக்கம் வந்ததற்கு பிறகு அது பெருசாக பேசப்பட்டது. அவர் ஆரம்ப காலத்திலிருந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறார். எங்கே செய்யலைன்னு நீங்கள் சொல்லுங்க.
எங்க செஞ்சிருக்கிறாங்க?
நிறைய பள்ளிக்கூட மாணவிகளுக்கு, நிறைய பள்ளிக்கூட மாணவர்களுக்கு எனக்கு தெரிய.
ஏங்க, விஜய்ங்கிற ஒரு எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன பிள்ளை காலத்துல இருந்தே அவர் வந்து ஹீரோ தாங்க. அப்பையிலேருந்தே ஸ்டார் தான் அவரு.
ஆமா,
அவர் ஒரு பள்ளிக்கூட நிகழ்ச்சிகள்லாம் இந்த மாதிரி செஞ்சிருந்தாருன்னா அப்பையிலேருந்தே ஊடகத்துல பேசப்பட்டிருக்கும், ஊடகங்கள்லாம் செய்தி வந்திருக்கும்.
இருங்க இருங்க, அவர் தான் வந்து செய்யணுமா?
234 தொகுதிகளுக்கு மாணவர்களை 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு வெற்றி பெற்றவங்களுக்குன்னு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு அந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் பண்ண ஆரம்பிக்கிறாரு.
இருங்கங்க. ஆமா, ஆமா, உங்க வாயிலிருந்து வந்துச்சுல கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே செஞ்சுட்டாருன்னு. இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, vijay இருங்க, vijay மக்கள் இயக்கமாக இருக்கிற போது தொண்டர்களுக்கு கட்டளையிட்டார்.
கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடினா 234 தொகுதி கட்சி அரசியல் என்ன வந்ததுக்கு அப்புறம் தான் பண்றாருன்னு சொல்றேன்.
எல்லா பள்ளிக்கூடங்களுக்கும் எல்லா மாணவர்களுக்கும் கல்லூரிகளுக்கும் போய்.
அது அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தாங்க. அரசியலுக்கு வரப்போறங்கிற என்ன வந்ததுக்கு அப்புறம் தான்.
அதற்கு முன்னாடி நான் தான் vijay மக்கள் இயக்கத்திலேயே தொண்டாற்ற தொடங்கிட்டாங்கங்க. என்னங்க நீங்க பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? அரசியல் கட்சி வந்ததுக்கு பிறகு மட்டும் இல்லை, அரசியல் கட்சி வந்ததுக்கு பிறகுதான் வேங்க வயலை பேசுறாங்க, விமான நிலையத்தை பற்றி பேசுறாங்க. அரசியலுக்கு வருவதற்கு முன்னால் பள்ளிகளை பற்றி பேசினார். நீங்க தகுதி பார்க்கணும், தகுதி பிரிச்சு பாருங்க. நீங்க அரசியலுக்கு முன்பு பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், அரசியலுக்கு பின்பு அன்றாடங்காட்சி மக்களுடைய பிரச்சனைகள். அப்படி பேசிக்கிட்டு இருக்கிற இயக்கமா தமிழக வெற்றி கழகம் இன்றைக்கு நடைபோட்டுக்கிட்டு இருக்கு. நீங்க நம்ம வேற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு. நீங்க பாருங்க, காலம் வெல்லும், அது விரைவில் சொல்லும், பார்த்துட்டே இருங்க. என்ன நினைச்சு பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க? Aadhav Arjuna அவர்கள் இன்றைக்கு களத்தில் இறங்கியிருக்கிறார். 234 தொகுதிகளிலும் நான் கேட்குறேன், ஐபேக்னு ஒரு நிறுவனம் இன்னைக்கு 234 தொகுதியிலையும் இறங்கி வேலை செய்வதாக சொல்லுகிறார்கள். வா, களத்துக்கு வாங்க பார்ப்போம், வந்து சேருங்க. நீங்கள் எங்கே நிற்கிறீங்கன்னு நாங்கள் பார்க்குறோம். எங்கள் கூட்டணி இல்லாமல் நீங்கள் ஆளுங்கட்சி தானே, ஆளுங்கட்சி தானே, 5 வருஷம் அருமையான ஆட்சி நடத்திட்டோம்னு உங்கள் மனசாட்சி சொன்னுச்சுன்னா நீங்கள் தனியாக நின்று பாருங்கள். உங்களுக்கு தெம்பு இருந்தா, தைரியம் இருந்தா தனியாக நின்று பாருங்களேன். vijay இதுவரை கூட்டணியை பற்றியே பேசலை. கூட்டணிகள் வந்தால் சேர்த்து கொள்வோம்னு தான் சொல்லியிருக்காரு. ஆனால் நீங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கிறீங்கல்ல, எங்க நீங்கள் பேசுங்க. உங்கள் ஆட்சி கிட்டத்தட்ட இந்த தமிழ்நாட்டின் 30 ஆண்டு காலம் உங்கள் திமுக ஆண்டு இருக்கு. இந்த திமுக ஆட்சியில் நாங்கள் இந்த மக்களுக்கு பயங்கரமாக செஞ்சுட்டோம், நாங்கள் தனியாக நிற்க போகிறோம். நீங்கள் தைரியம் இருந்தால் அறிவிங்க.
ஓட் பாலிடிக்ஸ்ங்கிறது வெற்றி தான். எல்லாருமே கூட்டணியோட தான் எல்லா அரசுகளும் அமையுது.
அப்போ நீங்கள் மக்களுக்கு எதையும் செய்யலை, அதனால கூட்டணி தேவைப்படுகிறது.
சரி, எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்லேருந்து நம்ம பேசணும், நடைமுறையிலையும் பேசணும்.
இல்லை இல்லை, நடைமுறை இல்லை.
இப்போ vijay வந்து சொல்லுவாரா, நாங்கள் வந்து எந்த கட்சியோடையும் கூட்டணி கிடையாது, seeman மாதிரி சொல்லுவாரா?
அப்படியெல்லாம் அவருக்கே தெரிஞ்சுதானே சொல்றாரு, கூட்டணிகள் வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும்னு சொல்றாரு. அதுக்கு என்ன காரணம்?
நாளைக்கு சைடு போச்சுன்னா நாளைக்கு அதிமுக சைடு அதிமுகவோட கூட்டணி வைக்காத உங்களை உறுதியா சொல்ல முடியுமா?
ஏன்னா இவங்க ஆட்சியில இல்ல இதுவரை vijay இல்ல. நான் தான் சொல்லிட்டேன்ல, vijay இருங்க.
ஏன் அவங்க கூட்டணி வைக்க மாட்டாங்களான்னு கேக்குறீங்களா?
ஆமா, ஆண்டவங்க நான் என்ன கேட்குறேன்னா, நான் கேட்குறேன், திமுக ஆண்ட கட்சி, ஆண்டு கொண்டிருக்கிற கட்சி, அவங்களே இருங்க இருங்க இருங்க, அதிமுக வந்து vijay வந்து கூப்பிடல, புரியுதுங்களா?
தமிழக வெற்றிக்கழகம் அதிமுக கூட்டணி வைக்காத உங்களை அடிச்சு சொல்ல முடியுமா? அது மாதிரி அதிமுக ஆண்ட கட்சி தானே, அதிமுக கூட்டணி வைக்காது, தமிழக வெற்றி கழகம் வைக்காது உங்களை உறுதியா சொல்ல முடியுமா?
vijay வந்து அதிமுகவை கூப்பிடல. நீங்க ஒரு கற்பனைவாதமா பேசிக்கிட்டு கேள்வியை கேட்டா ஒரு வியூக அடி
இல்லைங்க, நான் வந்து அப்படி வைக்காதுன்னு உறுதியா உங்களால சொல்ல முடியுமான்னு தான் கேட்கிறேன்.
நான் என்ன அதான் சொல்றேன், காலத்தின் சூழல் கருதி தான் சில விஷயங்கள் நடக்கிறது. இப்ப நான் என்ன
அந்த மாதிரி காலத்தின் சூழல் கருதி அவங்களும் வைக்கிறாங்க.
கேட்குறேன்னா, vijayக்கு காலமே வெல்லலையே, திமுகவுக்கு காலம் ஒன்று இருக்கே, ஏன் அவங்க தனியாக நிற்கக்கூடாது? இவருக்கு காலம் வெல்லல, கூட்டணி வைப்பாரு.
உங்க நோக்க திமுகவுடைய கூட்டணிகளை உடைக்கணும், அவ்வளவுதான்.
அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ என்னப்ப எதுக்கு திமுக இந்த நாட்டை ஆளணும்?
சரிங்க, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.